இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நீங்க ஒன்னும் அப்பாவி கிடையாது. கைகூப்பி மன்னிப்பு கேட்ட பாபா ராம்தேவ். கேள்விகளால் துளைத்தெடுத்த நீதிபதிகள். வாயடைத்து போன முக்கிய புள்ளிகள். ஓயாத பதஞ்சலி சர்ச்சை விவகாரம். இந்தியாவில் ஆயுர்வேத மருந்துகளையும் இயற்கை பொருட்களையும் விற்பனை செய்வதாக கூறி பதஞ்சலி என்ற நிறுவனத்தை தொடங்கினார் பிரபல யோகா குரு பாபா ராம்தேவ். அந்த பதஞ்சலி நிறுவனத்தின் மூலம் நமது நாட்டில் ஆயுர்வேதம் சார்ந்த பல வகையான மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் கொரோனா பரவல் உச்சத்தில் இருந்த சமயத்தில் பதஞ்சலி நிறுவனம் சார்பில் கொரோனில் என்ற மருந்தை அறிமுகப்படுத்தியது. உலகம் முழுவதும் பரவிய கொரோனாவை குணப்படுத்தும் முதல் மருந்து என்று பதஞ்சலி நிறுவனம் தனக்குத்தானே விளம்பரம் செய்தது. அப்போது உரிய ஆதாரம் இல்லாமல் இதுபோல விளம்பரப்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றம் அறிவுறுத்தியது. ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாத பதஞ்சலி சம்பந்தப்பட்ட மருந்தை தொடர்ந்து விளம்பரம் செய்து வந்தார்கள். அது மட்டுமின்றி பதஞ்சலி நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட ஆயுர்வேத மருந்துகளின் விளம்பரங்களில் ஆங்கில மருத்துவம் பற்றி மோசமான விமர்சனங்கள் வைக்கப்படுவது தொடர்கதையாகி வந்தது. குறிப்பாக அலோபதி மருத்துவம் ஒரு மோசடி என்றும் ஆயுர்வேத மருந்துகளே பல நோய்களை குணமாக்கும் எனவும் விளம்பரம் செய்யப்பட்டது. இந்த விவகாரம் நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் பதஞ்சலி நிறுவனத்திற்கு எதிராக இந்திய மருத்துவ சங்கம் சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதையடுத்து இந்த வழக்கின் விசாரணையின் போது பதஞ்சலி நிறுவனத்திற்கு பலமுறை நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. ஆனால் அதற்கு பதஞ்சலி நிறுவனம் சார்பில் எந்தவித பதிலும் அளிக்காமல் உச்ச நீதிமன்றத்தை உதாசீனப்படுத்தி வந்தது. இதனால் ஒரு கட்டத்தில் அதிருப்தி அடைந்த உச்ச நீதிமன்ற அமர்வு பதஞ்சலி நிறுவனத்தையும் அதன் நிறுவனர் பாபா ராம்தேவையும் கடுமையாக சாடியது. மேலும் கடந்த இரண்டாம் தேதி அன்று பாபா ராம்தேவ் மற்றும் பதஞ்சலி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் பாலகிருஷ்ணா ஆகியோரை நேரில் ஆஜராகும்படி உத்தரவிட்டது. அதன் பேரில் பாபா ராம்தேவும் பாலகிருஷ்ணாவும் உச்ச நீதிமன்றத்தில் ஆஜராகி அலோபதி மருத்துவம் பற்றி தாங்கள் கூறிய கருத்துகளுக்கும் கொரோனா காலகட்டத்தில் தவறான விளம்பரங்களை வெளியிட்டதற்கும் நீதிமன்றத்திலும் பொதுவெளியிலும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க தயாராக இருப்பதாக யோகா குரு ராம்தேவ் உச்ச நீதிமன்றத்தில் தெரிவித்தார். ஆனால் உச்ச நீதிமன்றம் அவர்களின் மன்னிப்பை ஏற்க மறுத்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த பத்தாம் தேதியும் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் ஆஜராகி மன்னிப்பு கேட்டனர். அப்போதும் அவர்களின் மன்னிப்பை ஏற்க மறுப்பதாக நீதிபதிகள் தெரிவித்தனர். இத்தகைய சூழலில் இந்த வழக்கானது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஹிமா கோலி மற்றும் அமனுல்லா அடங்கிய அமர்வு முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜரான பாபா ராம்தேவ் தாங்கள் செய்த தவறை நியாயப்படுத்தவில்லை என்றும் பொதுமக்கள் முன்பு கூட மன்னிப்பு கேட்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தனர். இதை கேட்டு கோபமடைந்த நீதிபதி அமனுல்லா கான், யோகாவுக்காக நீங்கள் செய்த விஷயங்கள் உண்மையிலேயே மரியாதைக்குரியது. அதே சமயம் ஆயுர்வேதம் என்பது நமது நாட்டில் மகரிஷி சாரகர் காலத்தில் இருந்தே உள்ளது. ஆனால் உங்கள் மருந்துகளை விளம்பரப்படுத்த ஏன் பிற மருத்துவ முறைகளை தவறாக சித்தரித்தீர்கள் என கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த பாபா ராம்தேவ், எதிர்காலத்தில் இப்படி நடக்காமல் கவனமுடன் இருப்பேன் என கூறினார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள், உங்களை மன்னிக்கலாமா வேண்டாமா என்று நாங்கள் இன்னும் முடிவு செய்யவில்லை. நாங்கள் உங்கள் நடத்தையை பற்றி பேசுகிறோம். நீங்கள் எங்களின் உத்தரவை மீறியதால் உங்களை நேரில் ஆஜராக உத்தரவிட்டிருக்கிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். மூன்று முறை நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை நீங்கள் மீறியிருக்கிறீர்கள். நீதிமன்றத்தில் என்ன நடக்கிறது என்று கூட தெரியாத அளவுக்கு நீங்கள் அப்பாவி கிடையாது என காட்டமாக பேசினார். இதையடுத்து பாபா ராம்தேவின் மன்னிப்பை ஏற்காமல் இந்த வழக்கு வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்படுவதாக நீதிபதிகள் தெரிவித்தனர். தற்போது பதஞ்சலி சர்ச்சை வழக்கில் பாபா ராம்தேவ் மூன்று முறை மன்னிப்பு கேட்டும் அதனை நீதிபதிகள் ஏற்காமல் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.